Mahabharata போர் முடிந்து முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு துவாரகையில் இருந்த கிருஷ்ணனின் சுதர்சன சக்கரம் தானாக மேல் நோக்கி சென்று மறைந்தது. கிருஷ்ணரின் தேரும் விண்ணுலகத்திற்கு சென்றது. துவாரகையில் இருந்த கிருஷ்ணரின் கருட சின்னம் உள்ள கொடியும் காற்றில் பறந்து சென்றது. பின் துவாரகையில் ஏற்பட்ட கலவரத்தில் கிருஷ்ணர் மக்களில் பாதி பேரை அடித்துக் கொன்றார். துவாரகை மக்கள் கிருஷ்ணரின் கண்முன்னே மது அருந்தி போதைக்கு அடிமையானார்கள். மனமுடைந்த கிருஷ்ணர் வனத்தில் ஒரு மரத்தில் சாய்ந்தவாறு அமர்ந்து காந்தாரி தனக்கு அளித்த சாபத்தை நினைத்து பார்த்தார். அப்போது அங்கு வேட்டையாடி கொண்டிருந்த வேடன் ஒரு முயலை கொல்ல அம்பு எய்தான். ஆனால் முயல் அதிலிருந்து தப்பியது. அந்த அம்பானது கிருஷ்ணரின் பாதத்தில் குத்தி மிகுந்த இரத்தத்தை வெளியேற்றியது. கிருஷ்ணர் புன்னகையுடன் தன் உடலில் இருந்து வெளியேறி மேல் நோக்கி வைகுண்டம் சென்றார். காந்தாரி கூறியது போல் கிருஷ்ணரின் மரணம் ஒரு சாதாரண மரணமாக அமைந்தது. கிருஷ்ணர் மறைந்ததும் dwaraka நகரம் முழுவதும் சுனாமியால் மூழ்கி கடலில் அழிந்து போனது.